பண்ணைப்புரத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு மல்லிங்கேஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா முப்பதாம் தேதி காலை பத்து முப்பது மணி அளவில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் மிக சிறப்பாக நடந்தது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே பண்ணைப்புரத்தில் ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த தாந்தோன்றி கைலாயம் என அழைக்கப்படும் அருள்மிகு சுயம்பு மல்லிங்கேஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த திருக்கோவில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முதல் நாள் கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி யாகசாலையில் நான்கு கால பூஜைகள், மங்கள வாத்தியம், விஷ்ணு சகஸ்ர ராமம் சேவித்தல், விஸ்வனேஸ்வரர் பூஜை, வர்ண கலச பூஜை, வாஸ்து ஹோமம், குடும்ப அலங்காரம், துவாரபாலகர் பூஜை, ஆச்சாரியர்கள் வேத மந்திரம் ஓத நடைபெற்றது. தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்று கும்ப கலசம் மீது ஆச்சாரியர்கள் தீர்த்தங்களை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது கும்பாபிஷேக நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்திற்கு பண்ணைப்புரம், பல்லவராயன்பட்டி, கோம்பை, உத்தமபாளையம், மார்க்கையன்கோட்டை உள்ளிட்ட சுற்றுப்புற பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் திருப்பணிக்குழு விழா கமிட்டியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.